வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஜீ தமிழில் மூன்று சீரியல்கள் அடுத்தடுத்து முடிய போகிற செய்தி இப்போது வெளியே இருக்குது. அதை பற்றின முழு விவரத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜீ தமிழில் கடந்த வாரம்தான் ஆரியன் நடிப்பில் ஒளிபரப்பான meenakshi ponnunga serial முடிவுக்கு வந்தது. இந்த சீரியல் முடிஞ்சு ஒரு வாரம் ஆன நிலையில் இன்னைக்கு indira சீரியலோட climax ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு. indira சீரியலும் இன்னும் ஒரு சில வாரங்களில் climax காட்சிகள் ஜீ தமிழில் ஒளிபரப்ப போகிறாங்க. இப்படி meenakshi ponnunga, இந்திரான்னு அடுத்தடுத்த சீரியல்கள் climax காட்சிகள் முடிஞ்ச நிலையில் இப்போது இன்னொரு climax ஷூட்டிங்குமே இந்த வாரம் முடிவடைய போகுது. அது வேறு எந்த சீரியல் இல்லை, சண்டைக்கோழி சீரியல் தான். ஜீ தமிழில் மதியம் ரெண்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகிற இந்த சீரியலில் நியாஸ், ரியா ரெண்டு பேருமே சூப்பராக நடிச்சிருப்பாங்க. இந்த வாரம் எண்டில் இந்த சீரியலோட climax ஷூட்டிங் முடிவடைய போகுது. இன்னும் ஒரு சில வாரங்களில் இந்த சீரியலோட கிளைமேக்ஸும் டிவியில் ஒளிபரப்ப போகிறாங்க. ஜீ தமிழில் இந்த மூன்று சீரியல்கள் முடிஞ்ச நிலையில் அடுத்தடுத்து புது சீரியல்களும் ஒளிபரப்பாக போகுது. குறிப்பாக வள்ளியின் வேலன் சீரியல் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட வந்துட்டுருக்கு. ஸ்ரேயா, சித்து இவங்க இருவரும் தான் நடிக்கிறாங்க. இந்த சீரியலை பார்க்குறதுக்காக நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.